அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல கர்ணநாதனின் சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு கர்ணநாதன் என்ன கிரகமா வராரோ அந்த கிரகம் சம்பந்தமான ரிங்டோன் கூட உங்க வாழ்க்கையில பயன்படுத்தலாம். ஸோ அந்த ரிங்டோனை நீங்க அடிக்கடி கேட்கும் பொழுதோ அல்லது சம்பந்தமான பாடல்கள் கேட்கும் போதோ உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க வந்து பாலவ கர்ணத்துல பிறந்திருக்காங்கன்னா அப்ப ராகு ராகு அப்படின்னா பாம்போட ரிங்டோன், அந்த பாம்பாட்டி ஊதக்கூடிய அந்த சத்தத்தை அதிகமாக கேட்டுட்டே இருக்கிறது. ஸோ இப்போ வந்து கிம்ஸ்துக்ன கரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன் வரும். அப்போ புதன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய பாடல்களை அதிகமாக கேட்கலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் அடிக்கடி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு கரணத்துக்கான அதிபதிகளை பொறுத்து அதுக்கான பாடல்கள், அதுக்கான விஷயங்களை பற்றி ரிங்டோன் இதெல்லாம் உங்கள் மொபைலில் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரியும் நடைமுறை வாழ்க்கையில் நிறைய ஆக்டிவேஷன்ஸ் பண்ண முடியும். இதை பற்றி நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. இதில் முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. இந்த வகுப்பு வந்து இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிக்குது. தினமும் மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். இதில் வந்து ஒருத்தங்க கரணம் இயக்கலாமா இயக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை பற்றியும் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.